பாண்டி என் தென் மகளா செல்ல பாண்டி என் தென் மகளா உன்னை பார்த்து வனங்காதம் மானிடம் மக்கள பாம்பா தோரத்தினா செல்லி அம்மாவே மில் காலத்தினாளா பச்சளக்காரியா எம்மா பச்சளக்காரியம் பாம்பாள அழகியம் பாண்டி என் தென் மகளா செல்லி அம்மா பாண்டி என் தென் மகளா உன்னை பார்த்து வணங்காத மக்கள் அப்பா அம்பா தோரத்தினாளா செல்லி அம்மா ஆசை வைத்த அந்த பூ மேல் ஒரு அழகு கோலத்தை தந்தா அவ அழகு கோலத்தை தந்தா உன்னை நாடிய வந்திடும் மக்கள் கூட்டத்தில் நல்ல செய்தி அவ சொன்னா அங்கு நாகம் போல வந்து நின்னா அங்கம் செலுத்திட சிங்கத்தில் மீதேறி காட்சி கொடுத்தவாளே செல்லி அம்மா காட்சி கொடுத்தவாளே உன்னை கண்டால் போதும் பாவம் தீரும் பத்தினி வாரும் அம்மா செல்லி